ஆ, வணக்கம் கள்ளக்குறிச்சி மக்களே. நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா தியாகதுருகத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை வார சந்தை நடைபெறும். காலைல வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு எல்லாமே விற்பனை பண்ணுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நேரடியா விவசாயிகளும் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா விற்பனை பண்ணுவாங்க. விவசாயிகள் நேரடியாகவும் வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடுடைய வாங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பால் மாடு, ஏர் ஓட்டுற மாடு எல்லாமே வாங்குறதுக்கு வருவாங்க. குறைஞ்ச பட்ஜெட்ல நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல தியாகதுருகத்துல நடைபெற்று கொண்டிருக்குது. சாயந்தர நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா காய்கறி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க குறைஞ்ச பட்ஜெட்ல வித்துட்டு இருப்பாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விவசாய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க விற்பனை பண்ணுவாங்க. அஹ் நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுக்கு குடும்பத்துக்கு தேவையான காய்கறியை வாங்குறதுக்கு குறைஞ்ச பட்ஜெட்ல இங்க வந்து வாங்குவாங்க. இந்த தியாகதுருகத்துடைய வீடியோவை நீங்க இப்ப இது வரைக்கும் நீங்க வந்திருக்கலாம் நான் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிருங்க. பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஆடு வந்து பாத்தீங்கன்னா விற்பனை பண்ணுவாங்க. அஹ் நீங்க நிறைய பேர் இந்த ஆடு ஆட்டு சந்தைக்கு மாட்டு சந்தைக்கு தியாகதுருகத்துக்கு வந்திருக்கலான்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோ பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம தியாகதுருகத்துல நடைபெற சந்தை வார சந்தையில இன்று வந்து பார்த்தீங்கன்னா மழை கனமா பெஞ்சிச்சு. ஆஹ் நிறைய மக்கள் இந்த சந்தையில நீங்க வந்திருப்பீங்க. இந்த வீடியோவை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. நம்ம சேனல் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாருங்க, குட்டை குட்டையா தண்ணி நிக்குது. மழை பெய்யலாம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குங்க சந்தை. மழை பெஞ்சதால சந்தையே வந்து பார்த்தீங்கன்னா காலியாக ஆயிடுச்சுங்க. நிறைய மக்கள், நிறைய விவசாயிகள் இங்க வருவாங்க.